அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, நாம் இன்று ஒரு இறைநேசரை ஜியாரத் செய்ய செல்கிறோம். இந்த கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த இறைநேச பெருந்தகை பற்றி பல்வேறு ஆச்சரியம் அதிசயமான தகவல்கள் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் இறைநேசர்களை வலிமார்கள் என்றும் ஞானிகள் என்றும் அவுலியாக்கள் என்றும் அழைப்பார்கள். அதேபோல இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் சித்தர்கள் என்றும் ஞானிகள் என்றும் அழைப்பார்கள். கிறிஸ்தவர்கள் புனிதர்கள் என்று அழைப்பார்கள். ஆனால் இந்த இறைநேச பெருந்தகையை இந்த மூன்று சமூகமும் அப்படியே அழைக்கிறது. முஸ்லீம்கள் வலிமார் என்றும், இந்துக்கள் சித்தர் என்றும், கிறிஸ்தவர்கள் புனிதர் என்றும் அழைக்கிறார்கள். அப்படி அந்த மூன்று சமூகம் கொண்டாடக்கூடிய ஒரு இறைநேச பெருந்தகை தான் இன்று நாம் ஜியாரத் செய்ய இருக்கிறோம். வாருங்கள், அவர்கள் எங்கு அடக்கமாக இருக்கிறார்கள், அதற்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக SUFI TVயை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், அந்த இறைநேச பெருந்தகையினை இப்போ ஜியாரத் செய்து அவர்களுடைய அந்த அற்புதமான வரலாற்றை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, இப்பொழுது நாம் பயணித்துக் கொண்டிருப்பது தமிழகத்தின் தலைநகராம் சென்னை மாநகரின் மிக முக்கியமான வணிக பகுதியான வண்ணாரப்பேட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ராயப்பேட்டை பகுதியில் தான் நாம் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அது இருக்கக்கூடிய ஒரு சிறிய சந்தியில் தான் இப்பொழுது நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு அடக்கமாக இருக்கக்கூடிய இறைநேசருடைய புகழ் என்பது உலக புகழ் பெற்றது. இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கூடி மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் இந்த இறைநேச பெருந்தகையுடைய அந்த தர்கா ஷெரீஃபிலே இருக்கிறது. அதையெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் அந்த பகுதியில் தான் போயிட்டு இருக்கோம். இங்கே இவங்க இந்த ஜியாரத் செய்ய வருவதற்கான அந்த வழி இதுதான். ஏன்னா இது ரொம்ப குறுகலான பாதையில் இந்த இறைநேச பெருந்தகை வந்து அடக்கமாக இருக்கிறாங்க. அந்த ஏரியாவே ரொம்ப மிகவும் குறுகலாக இருக்கும், மிகவும் முக்கியமான வணிக பகுதியாக இருக்கிறது. இந்த இடத்தில் இப்படி ஒரு தர்கா இருக்கிறது என்று பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த இறைநேச பெருந்தகையினுடைய புகழ் என்பது உலகமெங்கும் மிஞ்சி இருக்கிறது. அவர்கள் இயற்றிய பாடல்கள், அவர்கள் இயற்றிய அந்த கவிதை தொகுப்புகள் இன்று வரைக்கும் மங்கா புகழை அவர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்வியலும் மங்கா புகழையும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களால் பயனடைந்த மக்களுடைய அந்த நன்மதிப்பும் அவர்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு நாம் இப்பொழுது சென்னை அந்த பகுதி தான் போயிருக்கோம். இவங்க நீங்கள் ஜியாரத் செய்ய வரணும்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பீச் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் ராயப்பேட்டை, ராயப்பேட்டைக்குள்ளே தான் இருக்குங்க. போய் கேட்டாலே சொல்லுவாங்க முழுமையான இது. ஏன்னா பாதை ரொம்ப மிக குறுகலாக இருக்கிறது. ராயப்பேட்டை பள்ளிவாசல் அருகாமையிலே இருக்கக்கூடிய அந்த ரோடு வழியாக நம்ம உள்ளே வரணும். ஸோ அந்த வழியாக வந்து தான் இப்போ நாங்கள் வந்து நேராக அந்த இறைநேச பெருந்தகையை நெருங்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த சாலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கேட்டாலே சொல்லுவாங்க. அவர்களுடைய பெயரை சொல்லி கேட்டாலே பாதையை அந்த மக்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த பாதையை தான் நெருங்கிவிட்டோம். அவங்களோட தர்கா ஷெரீஃபை இப்போ நாம் நெருங்கிவிட்டோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தமிழில் தண்டையார்பேட்டை என்றும் ஆங்கிலத்தில் தொண்டியார்பேட்டை என்றும் சொல்லப்படும். உண்மையில் இதனுடைய பெயர் தொண்டியார்பேட்டை என்று தான். அந்த தொண்டியார்பேட்டை என்பது இவர்களுடைய பெயராலேயே இந்த பகுதிக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழில் மருவி அது தண்டையார்பேட்டையாக மாறிவிட்டது. அந்த பகுதியில் தான் இந்த இறைநேச பெருந்தகை இப்பொழுது அடக்கமாக இருக்கிறார்கள். அவருடைய தர்கா ஷெரீஃபை தான் பார்க்கிறோம். இது மஸ்ஜித் பள்ளிவாசல். இப்பொழுது நம்ம தர்கா ஷெரீஃபிற்குள் போகிறோம். நாம் ஜியாரத் செய்ய வந்திருப்பது மாபெரும் இறைநேச பெருந்தகை சித்தர் என்றெல்லாம் வர்ணிக்கப்படக்கூடிய ஹல்ரத் குணங்குடி மஸ்தான் ஷாஹிப் என்று உலக மக்களால் போற்றக்கூடிய ஹல்ரத் சுல்தான் அப்துல் காதிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை தான் நாம் ஜியாரத் செய்ய வந்திருக்கிறோம். அந்த ஜியாரத்தினுடைய அந்த தர்கா ஷெரீஃபிற்குள் நுழைந்து விட்டோம். அன்னவர்களுடைய மக்ரபா ஷெரீஃபை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மஜார் ஷெரீஃபை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க மட்டும் அடக்கமாக இருக்கா. அவங்களுக்கு அருகாமையில் அவருடைய கலீஃபாக்கள் எல்லாம் அடக்கமாக இருக்கார். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் அங்கு அந்த பகுதியிலிருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தவம் செய்திருக்காங்க. தான் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ளுக்குள்ளே வந்து காணொலி எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நம்ம முழுமையாக காணொலி எடுக்கலை. ஹல்ரத் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி வடமேற்கில் 10 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய சிறிய கிராமமான குணங்குடி என்கின்ற அந்த ஊரில் வந்து 1792ஆம் ஆண்டு அவங்க பிறக்கிறாங்க. அவர்களுக்கு தாய் தந்தையர் வைத்த பேர் வந்து சுல்தான் அப்துல் காதிர் ஆகும். சின்ன வயசுலேயே வந்து அவங்க குர்ஆனை மனனம் செய்து விட்டார்கள். குர்ஆனை மனனம் செய்ததோடு மட்டுமின்றி மார்க்க கல்வியையும் பெற்றிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் ஆலிமாக சிறு வயதிலே அவர்கள் மார்க்க கல்வி பெற்று ஆலிமாகவும் இருக்கிறார்கள். 1813ஆம் ஆண்டு அவங்க திருச்சிக்கு வர்றாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இறைநேச பெருந்தகையான மௌலவி ஹல்ரத் ஷாம் ஷாஹிப் என்பவர்களை சந்தித்து அவங்கள்ட்ட வந்து பையத்தாராங்க. அதற்கப்புறம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேகுடைய அந்த உத்தரவின் அடிப்படையில் வந்து திருப்பரங்குன்றம், இப்பொழுது இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் போய் அங்கே போய் கிட்டத்தட்ட 40 நாள் வந்து சில்லா இருக்கிறாங்க, கல்வத்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய கழகம் அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா 6 மாதம் இருக்கிறாங்க. அப்புறம் தொண்டிக்கு பக்கத்தில் அவங்க தாய்மாமனுடைய ஊரான வாழைத்தோப்பு அப்படிங்கிற பகுதியில் வந்து 4 மாதங்கள் வந்து அங்கேயே தங்கியிருக்காங்க. இந்த மாதிரி தனித்தே இருக்கக்கூடிய சூழலில் பல்வேறு இடங்களுக்கு அவங்க பயணம் செய்கிறாங்க. சதுரகிரி, புறாமலை, நாகமலை, ஆனைமலை போன்ற அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு கடும் தவநிலையை மேற்கொள்கிறாங்க. இப்படி காடு மலை என சுற்றி திரிந்த மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் அவங்க பார்த்திங்கன்னா அந்த சாமானிய மனிதர்கள் தோற்றம்லாம் வேறு ஒரு இறை காதல் மூழ்கியதால் அவங்க தங்குமிடம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் தங்கிக்கிறாங்க. அவர்களுக்கு வேறு எதுவுமே தெரியல. அவர்கள் வந்து குப்பை மேடில் கூட வந்து அதை வந்து கோபுரமாக நினச்சி அங்கே போய் படுத்துக்கூடிய ஒரு சூழல் இருக்காங்க. அதை பார்த்தவர்கள் அவர்களை வந்து அந்த மஸ்தான் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்களுடைய இயற்பெயர் மருவி குணங்குடி மஸ்தான் சாஹிப், அவங்க பிறந்த ஊரையும் மற்றவை வைத்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் என்று அழைக்கக்கூடிய சூழல் உருவானது. கிட்டத்தட்ட 7 வருஷம் இதே மாதிரி அவங்க வந்து சித்த நடையிலேயே போய் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. பல இடங்களில் சென்று தவம் மேற்கொள்வதும் இறை காதலில் முழுவதுமாக இருந்த அவர்கள் 7 வருடங்களுக்கு பிறகு வடமாநிலம் பயணித்த அவர்கள் அங்கு பல்வேறு நபர்களுக்கு ஞான உபதேசம் செய்கிறார்கள். அதற்கு பிறகு சென்னை ராயப்பேட்டை பகுதிக்கு வரக்கூடிய அந்த இறைநேச பெருந்தகையான ஹல்ரத் ஷேக் சுல்தான் அப்துல் காதிர் குணங்குடி மஸ்தான் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சென்னை ராயபுரத்தில் உள்ள பாபா லெப்பை என்பவருக்கு சொந்தமான முட்புதர்களும் மூங்கிற் காடும் சப்பாத்தி களியும் இருந்த அந்த பகுதியில் தங்கலானார்கள். அதனால் அவங்களுடைய மகிமையை கேள்விப்பட்ட அந்த பாபா லெப்பை அப்படிங்கிற அந்த பெருந்தகை என்ன பண்ணுறாங்கன்னா, குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் அங்கே இருப்பதற்கு தங்குவதற்கும் அவர்களுக்காக ஒரு ஹான்கா அமைத்து கொடுத்தாங்க, ஒரு தவசாலை அமைத்து கொடுத்தாங்க. அங்கேயே அவர்கள் தங்கலானாங்க. பல நேரங்களில் அங்கே யாருக்கு நீளும் படாமல் அமைதியாக மறைந்திருந்த பிறந்த இறைநேச பெருந்தகைகள் சில நேரம் தாங்கள் ஏற்றிய அந்த ஞான பாடல்களை பாடிக்கொண்டே சாலையில் பயணிப்பதுமாக இருந்திருக்கிறார்கள். ஒரு முறை வந்து அங்கப்ப நாயக்கன் தெருவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதே மாமூர் என்கின்ற அந்த பள்ளிவாசலுக்கும் அப்படி பாடிக்கொண்டே வந்ததாக ஒரு குறிப்பு இருக்கிறது. மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் அந்த துறவு வாழ்க்கையை பலரும் சந்தேகப்பட்டிருக்காங்க. அப்படி பலரும் சந்தேகப்பட்டு அவர்களை சோதித்து அதற்கு பிறகு அவர்கள் மேல் காதல் கொண்டு அவர்களிடமே பையத்தான பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்களிடம் பையத் பெற்றவர்கள் மிக முக்கியமானவர்கள் ஆற்காடு நவாப், அந்த காலத்தினுடைய ஆற்காடு நவாபாக இருந்த அந்த இறைநேசர் அவரும் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்களை சந்தித்து அவர்களிடம் பையத் பெற்றிருக்கிறார்கள். வெறுமன முஸ்லீம்கள் மட்டுமின்றி இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என பலரும் கூட குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்களிடம் வந்து பையத் பெற்றிருக்கிறார்கள். அதில் மிகவும் முக்கியமானவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மகா வித்வான் என்று போற்றப்பட்ட சரவண பெருமாள் ஐயர் என்பவர் வந்து அவர்களிடம் பையத்தாயிருக்காங்க. அதே போல் கோவளத்தை சார்ந்த பெரிய நிலச்சுவாந்தாரான சபாபதி முதலியார் அப்படிங்கிறவரும் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள்ட்ட வந்து பையத்தாயிருக்காங்க. இப்படி பலரும் அவர்களோட பையத்தாயிருக்காங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் மிகப்பெரிய கவித்துவமான மிகப்பெரிய கீர்த்தனைகள்லாம் எழுதியிருக்கிறார்கள். அதில் மிகவும் முக்கியமானது நிராமய கன்னி, மனோன்மணி கன்னி, அகத்தீசர் சாதகம் அப்படின்னு நிறைய கவிதை புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அது இப்பொழுதும் புகழ்பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. இது மட்டுமின்றி நந்தீசர் சாதகம், ஆனந்த களிப்பு போன்ற இறைநேசர்கள் இறைவனை பற்றிய நெருக்கமான கவிதை பாடல்களையும் அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஹல்ரத் நாகூர் பாதுஷா நாயகம் அன்னவர்களை ஜியாரத் செய்வதற்காக சென்ற பொழுது அங்கு அவர்கள் விரட்டிவிட்டதன் காரணமாக இவர்களுடைய அந்த ஃபக்கீர் தன்மையை தோற்றத்தை பார்த்து விரட்டிவிட்டதன் காரணமாக வெளியில் நின்று திக்கு திகந்தமும் கொண்டாடிய நாகூர் ஹனீஃபா அவர்கள் பாடிய அந்த மிக புகழ்பெற்ற பாடல் திக்கு திகந்தமும் கொண்டாடிய தீன் கூடி நிற்பர் கோடி என்கின்ற அந்த பாடல் பாடியதன் காரணமாக நாகூர் பாதுஷா நாயகம் அவர்களுடைய அந்த அடைக்கப்பட்ட கதவு தானாக திறந்தது என்கின்ற அதிசய வரலாறும் அன்னவர்கள் பற்றி சொல்ல இருக்கிறது. அதை தொடர்ந்து எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருப்பார். இந்த பாடலும் இந்த வரலாறு பேசப்படும். அன்னவர்கள் நின்று பாடிய இடத்தை இப்பொழுதும் சென்றால் நீங்கள் நாகூரில் பார்க்கலாம். அங்கு ஒரு மண்டபம் கட்டப்பட்டு ஒரு காடாமணி விளக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்குதான் நின்று குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர் திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூடி நிற்பர் கோரி என்கின்ற அந்த கவிதையை ஏற்றினார்கள் என்று சொல்லக்கூடிய சம்பவங்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்களுடைய தர்கா ஷெரீஃபிற்குள் அவருடைய மஜார் ஷெரீஃபை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே காணொலி எடுக்கக்கூடாதுனாங்க. இந்த தர்காக்குள் அக்கம் பக்க அருகாமையிலே குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவருடைய கலீஃபாக்கள்லாம் பக்கத்து பக்கத்து அடக்கமாக இருக்காங்க. பல மக்கள், இந்து மக்கள் அங்கு தவம் செய்யக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம நீங்கள் ஜியாரத் செய்யும்போது நீங்கள் பார்க்கலாம். மிகவும் அற்புதமாக இருக்கும். அவர்களுடைய அந்த இங்கே இப்போ நீங்கள் தர்கா இவர்கள் இந்த அடக்கத்து இடத்திற்கு பக்கத்திலேயே அன்னவர்கள் தொடர்ந்து தவநிலையில் இருந்த பகுதியும் அங்கே உள்ளே வைத்திருக்கிறார்கள். அதை வந்து திறந்து காமிப்பாங்க. யாராவது கேட்டால் முக்கியமான உருஸ் தினங்கள் திறந்து இப்போ நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இது கம்பி கேட் போட்டு பூட்டியிருப்பாங்க. அவர்கள் அந்த தவம் செய்த இடத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அங்கு அவர்களுடைய அந்த வரைகளை புகைப்படம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இதுக்குள்ளே தான் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் தவம் செய்த இடம் இது. இதை தான் பார்க்குறீங்க.
குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்களுடைய தர்கா ஷெரீஃபிற்கு முன் இருக்கக்கூடிய அவர்களுடைய பள்ளிவாசல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தொழக்கூடிய வரக்கூடிய ஜும்மா பள்ளிவாசலாக இருக்கிறது. பிரம்மாண்டமான பள்ளி இங்கே கட்டியிருக்காங்க. அந்த பள்ளிவாசலையும் பார்க்குறீங்க. இஸ்லாமிய தர்காக்கள் வந்து வழிகேடு வணக்கம் செய்கிறாங்க என்பதெல்லாம் கிடையாது. ஜியாரத் செய்வதற்கு தர்காக்கள் செல்லக்கூடிய சுன்னத் ஜமாத் மக்கள் தொழுவதற்கு இறைவனை வணங்குவதற்காக பள்ளிவாசல் வருகிறார்கள், பள்ளிவாசலுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் மெய்ப்பிப்பதற்குரிய எல்லா தர்காக்களிலும் இருக்குது. ஒவ்வொரு இடங்களிலுமே அது இருக்கும். இந்த மகர்பா ஷெரீப், மஜார் ஷெரீஃப் இருக்கும், எர்னேசரோட அடக்கஸ்தலம் இருக்கும், அவருக்கு அருகாமையிலே பள்ளிவாசல் இருக்கும். யாரும் போய் அந்த இடத்துல போய் தொழுவதில்லை. அதையெல்லாம் வந்து மக்கள் புரியாமல் இன்று பல்வேறு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தான் இப்படி இந்த மாதிரியான குழப்பமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகிறதோ அப்பொழுது குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களுடைய வாழ்ந்த காலத்திலும் அவர்கள் மீது இப்படி குழப்பமான பிரச்சாரங்கள் வைக்கப்பட்டது. சில முக்கியஸ்தர்கள் ஹல்ரத் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் மீது வேண்டுமென்றே பொய் பிரச்சாரம் செய்வதே தங்களுடைய வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இதனால் அவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமிருந்தும் பல்வேறு விதமான நெருக்கடிகள் வந்தது. தங்களுடைய நேசன் கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்த இறைவன் அதன் காரணமாகவே என்னவோ அவர்களை சீக்கிரமே தன்புறமாக அழைத்துக் கொண்டான். குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்கள் 1838ஆம் ஆண்டு, அதாவது ஹிஜ்ரி 1254 ஜமாத்துல் அவ்வர் 14ஆம் நாள் திங்கட்கிழமை வைகறை நேரத்தில் இவ்வுலகை விட்டு மறைந்தார்கள். குணங்குடி மஸ்தான் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படும் ஹல்ரத் ஷேக் சுல்தான் அப்துல் காதிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த உலகை துறந்த பொழுது அவர்களுடைய வயது மிக மிக குறைவு, 50க்கும் குறைவாகத்தான் இருந்தது. 47 வயதிலேயே இந்த உலகை விட்டு அன்னவர்கள் மறைந்தார்கள். அன்னவர்கள் மறைந்து விட்டாலும் அவர்களுடைய புகழ் என்பது அழியா புகழாக இருக்கிறது, நிலைத்து நிற்கிறது. உலக அழிவு நாள் வரை நிலைத்து நிற்கும் என்பதற்கு ஆதாரமாக அன்னவர்களுடைய தர்கா ஷெரீஃபும் அதற்கு கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் நாம் பார்க்கலாம். அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் போன்றவை அவர்களை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி அவர்கள் எழுதிய அந்த விஞ்ஞான தொகுப்புகளும் அவர்களை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது. குணங்குடி மஸ்தான் சாஹிப் அன்னவர்களை நோக்கி வரக்கூடிய மக்கள் அனைத்து சமூக மக்களாகவும் இருந்தார்கள். அவர்களிடம் ஜாதி மத பேதமின்றி பலதரப்பட்ட மக்கள் வந்து அவர்களை சந்தித்து அவர்களுடைய துவாவின் மூலம் பயன்பெற்ற வரலாறுகள் ஏராளமாக இங்கு இருக்கிறது. இவர்களை சந்தித்து கேட்டால் அருகாமையுள்ள மக்கள் அப்படி அவர்களை பற்றிய பல்வேறு விதமான அற்புதங்களை சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அன்னவர்களை அவர்கள் வந்து தொண்டியிலிருந்து வந்தார்கள் என்ற புரிந்து அவர்களை தொண்டியார் தொண்டியார் என்று அழைக்கப்பட்டார்கள். அதன் காரணமாகவே இந்த பகுதியானது தொண்டியார்பேட்டை என்று அழைக்கப்பட்டது. தமிழ் அதாவது அது மருவிதான் தண்டையார்பேட்டையாக மாறிடுச்சு. இதனுடைய ஒரிஜினல் பெயர் தொண்டியார்பேட்டை. தொண்டியார்பேட்டை என்று தான் ஆங்கிலத்திலும் வந்து எழுதுவார்கள், தமிழில் தான் தண்டையார்பேட்டை என்று எழுதுகிறார்கள் என்பதை ஒரு கருத்தாக சொல்லி, இறைநேசர்கள் அல்லாவின் பாதையில் மரணமடைந்து விட்டவர்களை நீங்கள் இறந்து விட்டவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் தன் அருள்மறையில் சொல்கிறான். அதற்போல அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஜியாரத் செய்யக்கூடிய மக்களுக்காக அவர்கள் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் அடையாளமாக ஹல்ரது குணங்குடி மஸ்தான் என்று உலக மக்களால் அன்போடு அழைக்கப்படும் ஹல்ரத் ஷேக் சுல்தான் அப்துல் காதிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய அந்த தர்கா ஷெரீஃபும் அங்கு வரக்கூடிய மக்களும் ஆதாரமாக இருக்கிறார்கள். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜியாரத் பண்ணும்போது தெரியும், ஏகப்பட்ட மாற்று இந்து சமூகத்தினுடைய சகோதரர்கள் அவர்களுடைய அந்த கலிஃபாவிற்கு அவர்கள் அதுக்கு பக்கத்தில் அடக்கமாக இருக்கக்கூடிய கலிஃபா அவர்களிடம் வந்து அந்த தவ நிலையில் இருக்கக்கூடிய நிச்சயில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் பார்க்கலாம். இங்கே வந்து ஜியாரத் செய்துவிட்டு சென்ற மக்கள் பல்வேறு நலவுகளை பெற்றதையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் ஆன்மீக பாதையில் இறைநேசத்தை நோக்கி நடைபெறக்கூடிய பீர்பாய்கள், முரீதீன்கள் அவசியம் ஜியாரத் செய்யுங்கள், ஏற்றம் பெறுங்கள். குணங்குடி மஸ்தான் சாஹிப் அண்ணவர்களை அந்த துவாவை பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் வேறொரு நிகழ்வோடு, வேறொரு வரலாறோடு, வேறொரு முக்கிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்தஹு.